வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நீங்கள் ஒரு காணொலியை பார்த்தீர்கள். அந்த காணொலியின் கடைசியில் ஒரு வார்த்தை இடம்பெற்றிருந்தது. உலகத்தில் எந்த எழுத்தாளரும் இவ்வளவு பக்கங்களை எழுதியிருப்பாரா என்பது கேள்விக்குறி என்று. நாம் நிச்சயமாக இல்லை என்றே உறுதியாக கூறலாம். கலைஞர் அளவிற்கு எழுத்தை ஒரு ஆயுதமாக, எழுத்தை ஒரு சமுதாய மாற்றத்திற்கான, அரசியல் மாற்றத்திற்கான கருவியாக பயன்படுத்திய தலைவர்கள் அரிதிலும் அரிது. இந்த உலக வரலாற்றை எடுத்துக்கொண்டு பார்த்தால் மிக அதிகமாக தன்னுடைய கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு தலைவர்கள் பெரும்பாலும் மேடை பேச்சுக்களைத்தான் பயன்படுத்தி இருப்பார்கள். அவர்களுடைய சொற்பொழிவுகள் தான் உலக புகழ் பெற்ற பல பேச்சாளர்களை நினைத்துக் கொண்டால் அவர்கள் சொற்பொழிவாற்றுகிற காட்சி தான் நினைவுக்கு வரும். கலைஞர் இந்தியாவின் மிகச்சிறந்த சொற்பொழிவாளர் என்பது ஒரு புறம் என்றால், எழுத்து எழுத்து எழுத்தின் மூலமாக ஒரு சமுதாயத்தை மாற்ற முடியும் என்பதற்காக அவர் எழுதி குவித்த பல்லாயிரம் பக்கங்கள். உதாரணமாக ரஷ்ய புரட்சியினுடைய ஒரு மாபெரும் நாயகர் லெனின் எழுதிய பல்லாயிரக்கணக்கான பக்கங்கள் நூல்களாக வந்திருக்கின்றன. ஆனால் அவை அனைத்துமே அரசியல் சார்ந்த எழுத்துக்கள். அரசியலை முழுமையாக அன்றைக்கு லெனின் எழுதினார். இந்தியாவிற்கு வருவோம். காந்தி அவர்கள் எழுதிய கட்டுரைகள், கடிதங்கள் எல்லாம் பல தொகுதிகளாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல அண்ணல் அம்பேத்கர் எழுதிய படைப்புகள் பல தொகுதிகளாக வந்திருக்கின்றன. அவை சமுதாய மாற்றம், அரசியல் சார்ந்து நேரடியாக எழுதப்பட்ட கட்டுரைகள், சிந்தனைகள். இந்தியாவில் அண்ணல் அம்பேத்கரோ காந்தியோ எழுதிய எழுத்துக்களுக்கும் அவர்களும் சமூக மாற்றத்திற்காக உழைத்தார்கள். தந்தை பெரியாரினுடைய பல பேச்சுக்கள், கட்டுரைகள், அவருடைய தலையங்கங்கள் எல்லாம் கூட பல தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றன. ஆனால் இவர்கள் எல்லோருமே சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகளை நேரடியாக பத்திரிகைகளில் எழுதினார்கள், கட்டுரைகளாக எழுதினார்கள். அவர்களுக்கும் கலைஞருக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது. இவர்கள் யாரும் கதைகள் எழுதவில்லை, இவர்கள் யாரும் கவிதைகள் எழுதவில்லை, இவர்கள் யாரும் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதவில்லை, இவர்கள் யாரும் நாவல் எழுதவில்லை. கலைஞர் ஒரு சிறந்த கட்டுரையாளர், சிறந்த அறிக்கைகளை தொடர்ந்து எழுதி மக்களை எழுச்சியூட்டிக் கொண்டே இருந்தவர். அதுவே அவருக்கு போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் சமூக மாற்றத்திற்கான கருத்துக்களை, சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகளை மக்கள் எந்தெந்த வடிவங்களில் எல்லாம் படிப்பார்களோ அந்த வடிவங்களில் எல்லாம் எழுத வேண்டும் என்பதற்காக திரைப்படங்களுக்கு எழுதுகிறார், சிறுகதை எழுதுகிறார். நீ சிறுகதை படிப்பியா? சிறுகதையின் வழியாக இந்த சமூக மாற்ற கருத்துக்களை உனக்கு சொல்வேன். உனக்கு கவிதை படிக்கக்கூடியவனா அந்த கவிதையின் மூலமாக உனக்கு நான் எழுச்சி ஊட்டுவேன். திரைப்படங்களை பார்க்கக்கூடிய ஒரு அணி, உனக்கு திரைப்படங்களின் மூலமாக இந்த சமூக மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கான சிந்தனைகளை உன்னிடம் கொண்டு வருவேன். இப்படி அத்தனை ஒரு வடிவங்களையும் எடுத்து கையாண்டவர்கள் உலக வரலாற்றில் யாருமே கிடையாது. மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் கூட சில சமயம் ஏதாவது ஒன்றெண்டு கவிதைகள் எழுதியிருப்பார்கள். ஆனால் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க எழுத்தினுடைய அத்தனை வடிவங்களையும் பயன்படுத்தி தமிழா விழித்துக்கொள், தமிழா எழுந்து நில், தமிழா உனக்கான ஒரு ஆட்சியை, உனக்கான ஒரு மண்ணை நீ உருவாக்கு என்று பழமைக்கு எதிராக, சாதி கொடுமைக்கு எதிராக, பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக, இன்னும் சொல்ல போனால் தமிழர்களை காலகாலமாக அடிமைப்படுத்திய அத்தனை அடிமை சங்கிலிகளுக்கும் எதிராக ஒரு மாபெரும் ஒரு இயக்கத்தை, ஒரு மாபெரும் புரட்சியை எழுத்தின் வழியாக கலைஞர் நிகழ்த்தினார். நாங்கள் எல்லாம் எழுத்தாளர்கள் ஏன் இந்த மேடையில் கூடி கலைஞரை பேசுகிறோம் என்றால், ஒரு எழுத்தாளர் முதலமைச்சரானார் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்ளக்கூடிய, ஒரு எழுத்தாளர் இந்த மாநிலத்தை ஆண்டார் என்று நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரே தலைவர் கலைஞர் அவர்கள் தான். உலக வரலாற்றிலேயே முழுக்க முழுக்க எழுத்தாளராகவே இருந்து, எழுத்தாளராகவே சிந்தனை மாற்றங்களை உருவாக்கி, எழுத்தாளராகவே மக்களை ஒருங்கிணைத்து தமிழ் தமிழன் என்ற அடையாளத்தோடு மக்களை ஒரு புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்தி ஒரு எழுத்தாளன் ஒரு நாட்டை ஆள முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர் கலைஞர். அதற்காகத்தான் இந்த அரங்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். வேறு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், எழுத்தாளர்கள் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் எழுத்தாளர்கள் சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் கலைஞர் மட்டும்தான். இவர் எங்களில் ஒருவர், இவர் எங்களுக்கானவர், இவர் எங்களுடைய மொழியில் பேசினார், எழுதினார், எங்களைப் போல கதைகள் எழுதினார், கவிதைகள் எழுதினார், திரைப்படங்களுக்கு வசனம் எழுதினார் என்று கலைத்துறையில் யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்கள் அனைவருமே கலைஞரை சொந்தம் கொண்டாட முடியும். வேறு யாருக்காவது அந்த சிறப்பு வரலாற்றில் இருக்கிறதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நண்பர்களே, அவர் எழுதியது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுக்க எழுத்தாளர்களை கொண்டாடினார். எழுத்தாளர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவையும், ஒரு எழுத்தாளர்களுக்கான, இன்னும் சொல்ல போனால் நான் இந்த மேடையில் ஒரு எழுத்தாளனாக எங்கோ எழுதி கொண்டிருந்த ஒருவனை இந்த இயக்கத்தினுடைய ஒரு செய்தி தொடர்பாளர் என்கிற அளவிற்கு உயர்த்தியதும் கலைஞர் தான்.
வேறு எந்த இயக்கமும் ஒரு கவிஞனை ஒரு கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அளவிற்கு உயர்த்திய வரலாறு தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவில் கிடையாது. நான் வெறும் எழுத்தாளன் மட்டும்தான், நான் வெறும் கவிஞன் மட்டும்தான். அப்படி என்று சொன்னால் எழுத்தாளர்களை தன்னிடம் சுவீகரித்துக் கொள்வது. இப்ப இமயமோ நானோ இங்கு இருந்து கொண்டிருக்கிறோம், இந்த மேடையில் இருந்து இந்த விழாவை நாங்கள் உங்களிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எங்களால் இங்குதான் இருக்க முடியும், நாங்கள் கலைஞரோடு தான் இருக்க முடியும். ஒரு எழுத்தாளன் கலைஞரை தவிர வேறு யாரோடு இருக்க முடியும் சொல்லுங்கள்? கலைஞரை தவிர வேறு ஒரு கௌரவத்தோடு நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். 2013ஆம் ஆண்டு நான் அதிகாரபூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்வதற்காக செல்கிறேன். என்னை இன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கனிமொழி அவர்களும் கலைஞரிடம் அழைத்துச் செல்கிறார்கள். கலைஞருக்கு என்னை ஏற்கனவே தெரியும். அப்பொழுது அந்த உறுப்பினராக சேர்க்கக்கூடிய அந்த பதிவேட்டில் என் பெயரை எழுதி கீழே கலைஞர் கையெழுத்திடுகிறார். கையெழுத்திட்டு விட்டு நிமிர்ந்து பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், உங்கள் கௌரவத்திற்கு ஒரு குறையும் வராமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று. ஒரு எழுத்தாளனை பார்த்து மட்டும்தான் கலைஞர் அந்த வார்த்தையை சொல்வார் என்பது எனக்கு 100% தெரியும். ஒரு எழுத்தாளன் யார் முன்னாலும் தலைவணங்கக்கூடாது, ஒரு எழுத்தாளன் யார் முன்னாலும் மண்டியிடக்கூடாது. ஒரு எழுத்தாளன் தலை நிமிர்ந்தால்தான் அந்த சமூகம் தலை நிமிரும் என்பதில் கலைஞர் உறுதியாக இருந்தார். இன்றைக்கு சென்னையில் வானுயர்ந்து நிற்கிறது அண்ணா நூற்றாண்டு நூலகம். இன்றைக்கு தெற்காசியாவின் ஒரு மிகப்பெரிய நூலகங்களில் ஒன்றாக அதை கலைஞர் ஏன் உருவாக்கினார்? அது எழுத்தாளனுக்கான ஒரு இடம். தமிழ்நாட்டில் எழுத்துக்கும் எழுத்தாளனுக்கும் இந்த இயக்கம் எவ்வளவு பெரிய கௌரவத்தை அளிக்கும் என்பதற்கான ஒரு அடையாளம் தான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். தொடங்குகிற போதே 5 லட்சம் புத்தகங்களோடு கலைஞர் அந்த நூலகத்தை தொடங்கினார். இன்று அதனுடைய மறுவடிவமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரையிலே கலைஞர் நூலகத்தை உருவாக்கி இருக்கிறார். எழுத்தாளர்களை ஆதரிப்பதற்கான எத்தனை திட்டங்கள்! எழுத்தாளன் மீது மிகப்பெரிய அன்பை அவர் கொண்டிருந்தார். அவரை கடுமையாக விமர்சித்தவர்கள் ஜெயகாந்தனை விட மிக கடுமையாக கலைஞரை யாரும் விமர்சித்திருக்க மாட்டார்கள். ஆனால் கலைஞருக்கு தெரியும், எழுத்தாளர் என்றால் உணர்ச்சி வசப்படக்கூடியவன் தான், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக ஜெயகாந்தன் அவர்களுடைய இறுதி காலத்தில் அவரை மருத்துவமனையில் வைத்து பாதுகாத்து அவரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பை அன்றைக்கு ஜெயகாந்தன் மீது கலைஞர் காட்டினார். எந்த தலைவருக்கு அப்படிப்பட்ட ஒரு தன்மை வரும்? கண்ணதாசன் மிக கடுமையாக கலைஞரை விமர்சித்திருக்கிறார். ஆனால் கண்ணதாசனை நோக்கி கலைஞர் ஒருபோதும் எந்த சுடுசொல்லையும் கூட கூறியது கிடையாது. ஒரு எழுத்தாளன் தனிப்பட்ட முறையில் என்ன கருத்துக்களை வேண்டுமானாலும் கொண்டிருப்பான். ஆனால் அவன் கலைஞன், அவன் எழுதுகிறவன். பிரபஞ்சன் எழுதியிருக்கிறார், கலைஞர் எப்படி தன் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பை கொண்டிருந்தார் என்று. அவர் ஒரு சம்பவத்தை கூட எழுதியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அந்த பத்திரிகையாளர்களுக்கான எழுத்தாளர்களுக்கான அந்த வீடு ஒதுக்குகிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தில் பிரபஞ்சன் அவர்களுக்கு வீடு ஒதுக்கி கொடுக்கும்படி கலைஞர் உத்தரவிடுகிறார். அப்படி உத்தரவிடுகிற போது அப்பொழுது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சொல்கிறார்கள், அவர் கேட்கிற இடத்தில் பீட்டர்ஸ் காலனில் வந்து அவர் இங்கே இடம் இல்லை, அதனால வேற ஒரு ஏரியாவில் வந்து வீடு கொடுக்குறேன் அப்படின்னு வீடு கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. கலைஞர் அந்த அதிகாரியை ஏற இறங்க பார்க்கிறார். அவருக்கு தேவையான இடத்துல தான் அவர் குடியிருக்க முடியும், நீ கொடுக்குற இடத்துல அவருக்கு இருக்கணும்னு எந்த அவசியம் இல்லை அப்படிங்கிறார். ஒரு அரசாங்க தலைவர் ஒரு எழுத்தாளனாக நின்று அந்த இடத்தில் கலைஞர் பேசுகிறார். இது ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு சமூகத்தினுடைய உயிர் நாடி முதுகெலும்பு எழுத்தாளன் தான் என்பதை கலைஞர் ஏன் நம்பினார் என்றால், அவரே ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு படைப்பாளி. இப்பொழுது நாம் அவருடைய சிறுகதைகள் இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொண்டு இங்கே இருப்பவர்கள் பேச இருக்கிறார்கள். அவருடைய சிறுகதையை பற்றி பேசும்படி இமயம் என்னை கேட்டுக்கொண்டார். அவருடைய சிறுகதைகளை பற்றி படிக்கிற போது உண்மையிலேயே கலைஞர் ஒருவேளை அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால், அரசியலை முழு நேர பணியாக ஏற்காமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த எழுத்தாளராக அவர் இருந்திருப்பார் என்பதற்கான சான்றுகள் தான் மிகப்பெரிய ஒரு படைப்புகளை அவர் தொடர்ந்து உருவாக்கி இருப்பார் என்பதைத்தான் அந்த கதைகள் காட்டுகின்றன. அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது. இந்த சமூகத்தில் இருள் மண்டி கிடக்கக்கூடிய ஒவ்வொன்றின் மீதும் நாம் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும், அந்த பழமையை, அந்த மக்களை அடிமைப்படுத்துகிற சிந்தனைகளை அறுத்தறிய வேண்டும் என்று அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேட்கை நெருப்பை போல அவர் நெஞ்சில் எரிந்து கொண்டிருந்தது. ஒரே ஒரு கதையை நான் சொல்கிறேன். நளாயினி என்று ஒரு கதை. உங்களுக்கு நளாயினியுடைய வரலாறு தெரியும். நளாயினி அந்த குஷ்டரோகம் வந்த தன்னுடைய கணவனை அவனுடைய பாலியல் இச்சைக்காக அவனை வந்து தன்னுடைய தலையில் கூடையில் சுமந்து அவளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேசியர் விடுதிக்கு அவள் எடுத்து சென்றாள். இது அவளுடைய பதிபக்திக்கு ஒரு உதாரணம் என்றெல்லாம் தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது எப்படி கணவனுக்காக அவன் கேட்டாங்கிறதுக்காக அந்த குஷ்டரோகம் வந்த கணவனை எடுத்துக்கொண்டவள் எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மனைவிக்கு ஒரு உதாரணமாக தொடர்ந்து புராணங்களில் சொல்லப்படுகிறது. கலைஞர் இதை ஒரு கதை எழுதுகிறார். அதாவது நளாயினி அந்த கணவனை எடுத்துக்கொண்டு அந்த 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 ஒரு ஒரு விபச்சார விடுதிக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய பெண்ணிடம் அழைத்து செல்கிற காட்சியை விவரிக்கிறார். அதற்கு பிறகு அவள் அங்கு அங்கு அந்த தன்னுடைய கணவனை விட்டுவிட்டு வருகிற போது வழியில் அவருக்கு தெரிந்த ஒரு பெண்ணை சந்திக்கிறாள். அந்த பெண் சொல்கிறாள், உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, எதுக்காக போய் உன்னுடைய கணவனை கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு விலை மாதரிடம் நீ விட்டு விட்டு வருகிறாய் என்று கேட்கிற போது அவ ஃபர்ஸ்ட் சொல்றா, என்ன சொல்றான்னா, இல்ல நீ வந்து அதுதான் பதிபக்தியினுடைய ஒரு அடையாளம், என் கணவனுடைய விருப்பப்படி நடந்துக்கிறது தான் ஒரு நல்ல மனைவியினுடைய ஒரு விஷயம், நீ எனக்காக என்னை நீ குறை சொல்லாதன்னு சொன்னோன்னே அந்த பெண்ணும் சரின்னு சொல்லிட்டு நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், நான் இனிமேல் உன் வழியில நானும் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான்.
அதற்கப்புறம் அந்த கதையில் ஒரு காட்சி வருகிறது. என்னவென்றால், அந்த பெண் வீட்டில் இருக்கிற போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு காதலர்கள் கொஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி வருகிறது. அப்போது அதை உற்று கேட்கிறாள். அவருடைய மனதில் இருந்த ஆசைகள் பொங்கி வருகின்றன. அப்போது ஒரு பெண் இந்த வீட்டிற்குள் வருகிறாள். அவள் இவளைப் போலவே இருக்கிறாள். அவள் இவளைப் போலவே இருக்கிறாள். அப்படி இருக்கிற போது, அதாவது இந்த பெண்ணை தன்னுடைய ஒரு மனசாட்சியினுடைய வடிவமாக இன்னொரு பெண்ணாக கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வந்து அந்த பெண் இவளிடம் பேசுகிறார். நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ இவ்வளவு பெரிய பதிவிரதைங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபிச்சிட்ட, அதனால நீ உண்மையிலே வரலாற்றில் எல்லாரும் உன்னை பேசுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் உண்மையான நளாயினி, அவள் அடிமனதில் எண்ணம் இருக்கிறதோ, அவள் அதை என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீ என்னை தவறாக புரிந்து கொண்டாய், உலகமும் என்னை தவறாக புரிந்து கொண்டது. ஒரு குஷ்டரோகம் வந்தவனோடு நான் எப்படி இருப்பது, நான் எப்படி அவனோடு வாழ்வது, எனக்கு அவனை தொட முடியாது, அவனோடு இருக்க முடியாது, அதனால் தான் நான் அவனை அங்கு கொண்டு போய் நான் வேசேரி விடுதிக்கு அழைத்து சென்றேனே ஒழிய பதிபக்தி எல்லாம் கிடையாது என்று அந்த கதையில் அந்த பெண் பேசுகிறாள். காலம் காலமாக பதிபக்தியினுடைய அடையாளமாக சொல்லப்பட்டு வந்த ஒன்றை உண்மையிலேயே நளாயினி என்ன யோசித்திருப்பாள்? ஒரு பெண்ணாக அவளுடைய உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும்? அவள் அவனை தொட அஞ்சு அருவருப்புப்பட்டுத்தான் அவளை அங்கு கொண்டு போய் விட்டுவிட்டு வருகிறாள் என்கிற ஒரு சிந்தனையை இந்த கதைக்குள் வைக்கிற போது இந்த நூற்றாண்டினுடைய மிகச்சிறந்த ஒரு பெண்ணிய சிந்தனையை அதற்குள் அவர் எடுத்து வருகிறார். அவள் தன்னுடைய விருப்பப்படி தன்னுடைய உடல் மீது தனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது என்கிற உணர்வோடு தான் அவள் அதை அங்கே முன்வைக்கிறாள். எவ்வளவு ஒரு நவீனமான ஒரு சிந்தனை! இப்படி ஒவ்வொரு கதைகளிலும் சமூக மாற்றத்திற்கான ஒரு எண்ணத்தை அவர் எடுத்து வருகிறார். ஒரு போதனை அவருடைய எல்லா கதைகளிலுமே ஒரு லட்சிய வேட்கை கொண்ட இளைஞன் வருவான், சமூக மாற்றத்திற்கான ஒரு இளைஞன் வருவான். நான் ஒரு நிறைவாக ஒரு சிறிய கதையை கூட நான் சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி கலைஞர் தன்னுடைய கதையிலே கொண்டு வந்தார் என்று. ஒரு ஃபரூக் என்ற ஒரு இஸ்லாமிய சிறுவன், அவன் அடிபட்டு கிடக்கிற ஒரு அணிலை பார்க்கிறான். அந்த அணில் அப்படியே எங்கோ காயம்பட்டு துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அணிலை அப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருகிறான். அந்த வீட்டுக்கு வந்தவுடன் அவனுடைய தந்தை அவர் சொல்கிறார், நீ ஏன் இந்த அணிலை எடுத்துக்கொண்டு வந்தாய் என்று. ஐயோ, அது பாவம், உயிருக்காக போராடுகிறது என்று. அப்படி சொன்னவுடன் அவருடைய தந்தை சொல்கிறார், இல்ல இல்ல, இந்த அணிலை கொண்டு போய் நீ விற்று, ஏன்னா இது ஒரு ராமருடைய ஒரு வாகனம் என்று சொல்கிறார்கள். அதாவது ராமர் அந்த பாலம் அமைக்கிற போது அந்த இட அன்போடு அந்த அணில் உதவியது. அதற்கு பரிகாரமாக ராமர் அதனுடைய முதுகை தடவி கொடுத்தார். அதுதான் அதன் முதுகில் இருக்கக்கூடிய ஒரு கோடு. ஆனால் நாம் இஸ்லாமியர்களாக இருப்பதால் ஒரு அணிலை கையில் வைத்திருந்தால், ராமருக்குரிய ஒரு பொருளை கையில் வைத்திருந்தால் அவர்கள் நம்முடைய வீட்டை எரித்து விடுவார்கள், ஒரு பெரிய பிரச்சனை வந்துவிடும். ஆகவே அணிலை கொண்டு போய் விட்டு விடு என்கிறார். இந்த பையனுக்கு மனதே வரவில்லை. அந்த அணிலை கையில் ஏந்தி கொண்டு வெளியே வருகிறான்.
அப்பொழுது அங்கே ஒரு ஐயர் ஒருவர் வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நீ எப்படி அணிலை தொடலாம், இது எங்களுடைய ஒரு விஷயம் என்று பயங்கரமா அவங்ககிட்ட சண்டை போடுறார். அப்பொழுது இந்த பையனுக்கு ரொம்ப பயமாயிடுது. அப்ப சட்டுன்னு அந்த அணிலை வந்து கீழே விட்டு விடுகிறார். அந்த அணிலை கீழே விட்ட அடுத்த நிமிடம் ஒரு கழுகு மேலே இருந்து பறந்து வந்து அந்த அணிலை கொத்தி கொண்டு போய்விடுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மத பிரச்சனைகளின் காரணமாக பாதிக்கப்படுகிறவர்கள் அனைவரும் எளிய மக்கள், சாதாரண மக்கள். இவர்களுடைய மதவெறிக்காக எப்படி அணிலை போல மக்கள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு குறியீடாக அந்த கதையிலே சொல்வார். இப்படி அவருடைய எந்த கதைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது சமூகத்தில் நிலவக்கூடிய கொதிக்கக்கூடிய பிரச்சனைகள், தனி மனிதனுடைய பிரச்சனைகள், சமுதாய பிரச்சனைகள், ஜாதி பிரச்சனைகள், பெண்ணடிமைத்தனம், இப்படி எல்லாவற்றுக்கும் எதிரான ஒரு புரட்சிகர புதிய சிந்தனைகளை கலைஞர் முன்வைத்தார். அவரே ஒரு கதையில் அதை குறிப்பிடுகிறார். கதை என்பது சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக பயன்பட வேண்டும், அது வெறும் கற்பனை குதிரைகளை தட்டிவிடுவதாக இருக்கக்கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக கலைஞர் சொன்னார். அந்த வகையில் கலைஞரனுடைய எல்லா கலை வடிவங்கள், பாடல், கவிதை, சிறுகதை, வசனம், எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அது முழுக்க முழுக்க இன்றைக்கு தமிழ் சமுதாயம் எப்படி நவீனமடைந்திருக்கிறது என்பதற்கு அதற்கான ஒரு வழிகளை, தடங்களை உருவாக்கியவர் கலைஞர். அதை ஒரு எழுத்தின் மூலமாக அவர் செய்தார். ஆட்சியாளராக மட்டுமல்ல, ஒரு கட்சியின் தலைவராக மட்டுமல்ல, எழுத்தின் மூலமாக இதயங்களில் அவர் வேலை செய்தார். மக்களுடைய ஒவ்வொரு உணர்வுகளையும் அவர் தொட்டு எழுப்பினார். அந்த வகையில் கலைஞருடைய எல்லா படைப்புகளையும் போலவே கலைஞருடைய சிறுகதைகளும் இந்த நூற்றாண்டில் நினைக்கப்பட வேண்டியவை, ஒரு புதிய மதிப்பீட்டிற்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டாடப்பட வேண்டியவை. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று கலைஞரனுடைய ஒரு பிரம்மாண்டமான இலக்கிய பங்களிப்பில் ஒரு சிறு துளியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த வாய்ப்பிற்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.